வணக்க மக்களே, அன்னாச்சி பழமும் அதனுடைய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளும். அன்னாச்சி பழத்தில் vitamin A, beta carotene, bromelain, flavonoid கலவை மற்றும் மேங்கனீஸ் இது எல்லாமே அதிக அளவில் இருக்கு. அன்னாச்சி பழம் நம்ம சாப்பிட்றதால மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு, குடல் எரிச்சல், ரத்தக்கட்டு, உயர் ரத்த அழுத்தம், அதாவது ஹை பிபின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த இது போன்ற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நம்ம நீக்கிக்கலாம். அதிக அளவில் ஃபைபர், நார் சத்து இந்த அன்னாச்சி பழத்தில் இருக்கிறதால செரிமானம் நமக்கு மேம்படும் அன்னாச்சி பழத்தை சாப்பிடும்போது. ஸோ அன்னாச்சி பழத்தில் என்னென்ன விதமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கு அப்படின்றதையும், அன்னாச்சி பழம் என்னென்ன விதமான மருத்துவ குணங்களை நமக்கு அளித்து எந்தெந்த விதமான நோய்களை குணப்படுத்துது அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்கள் இன்னும் நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சிருக்கீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். மாலைக்கண் நோயை சரி செய்வதற்கு நீங்க அன்னாச்சி பழத்தை எடுத்துக்கலாம். விட்டமின் சி சத்து இந்த அன்னாச்சி பழத்துல அதிக அளவு இருக்கு. ஸோ இந்த சத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய கண் பார்வையை அதிகரிக்கிறதுக்கும் மாலைக்கண் நோயை சரி செய்வதற்கும் உதவிகரமாக இருக்கும். அதனால நீங்க இந்த அன்னாச்சி பழத்தை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் உங்களுக்கு குணப்படுத்தப்படும். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் வராமலும் தடுக்கப்படும். அதுக்கு நீங்க அன்னாச்சி பழத்தை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளுங்க. ரத்த அழுத்தம் உங்களுக்கு உயராம கண்ட்ரோலாக இருக்கிறதுக்கு, பிபின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த பிளட் பிரஷர் நம்ம கண்ட்ரோலாக உயராம பாதுகாத்துக்கிறதுக்கு நம்ம அன்னாச்சி பழத்தை எடுத்துக்கலாம். அன்னாச்சி பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து உடலில் இருக்கக்கூடிய பிபியை, ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கும் மற்றும் அந்த ரத்த அழுத்தம் நம்மளுடைய பிளட்ல வந்து பார்த்தீங்கன்னா உயராமல் சரியான விகிதத்தில் வந்து இருக்கிறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கொள்வதற்கு இந்த அன்னாச்சி பழம் உதவிகரமாக இருக்கு. ஸோ இதன் மூலமாக நம்ம இதய நோய் மற்றும் மாரடைப்பு போன்றவற்றை கூட சரி செய்யலாம். அதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிபியை கண்ட்ரோலாக வைக்கணும். பிபி கண்ட்ரோலாக வச்சுட்டோம் அப்படின்னா இதய நோய், மாரடைப்புலாம் நமக்கு ஏற்படாது. அதையும் சரி செய்வதற்கும் பிபியை கண்ட்ரோலாக வைக்கிறதுக்கும் நீங்கள் அன்னாச்சி பழத்தை எடுத்துக்கோங்க. உடல் எடையை நீங்கள் நினைச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு நீங்கள் அன்னாச்சி பழத்தை எடுத்துக்கலாம். உடல் எடை குறைக்கக்கூடிய ஒரு நோக்கத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ணி சாப்பிடக்கூடிய ஒரு ஃப்ரூட்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அன்னாச்சி பழமும் ஒன்று தான். ஒரு மிக சிறந்த ஒரு தேர்வாக உங்களுக்கு உடல் எடை குறைக்கிறதுக்கு இது இருக்கும். எதனாலன்னு கேட்டீங்க அப்படின்னா உடல் எடை குறையணும் அப்படின்னா நம்ம ஃபைபர், நார் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை தேடி தேடி எடுத்துக்கணும். ஸோ அந்த வகையில் நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுல இந்த அன்னாச்சி பழமும் ஒன்று தான். நீங்கள் இந்த அன்னாச்சி பழத்தை எடுத்துக்கும் போது இந்த நார் சத்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கிறதால உங்க உடல் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகளை இந்த அன்னாச்சி பழம் கரைச்சிட்டு உங்களுடைய உடல் எடை குறையிறதுக்கு பெரிதும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக அன்னாச்சி பழம் இருக்கு. ஸோ உடல் எடை குறைக்கக்கூடிய நோக்கத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அன்னாச்சி பழத்தை எடுத்துக்கோங்க. மலச்சிக்கலை சரி செய்ய நீங்க அன்னாச்சி பழத்தை எடுத்துக்கலாம். மலச்சிக்கலை சரி செய்யவும் மற்றும் செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கும் இந்த அன்னாச்சி பழம் பெரிதும் உதவிகரமாக இருக்கு. செரிமானம் சார்ந்த அந்த குடல் இயக்கம் வந்து சரியில்லாம போறது, அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனைகளை குணப்படுத்திக் கொள்ளவும் வராமல் தவிர்க்கவும் ஒட்டுமொத்தமாக செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு சுருக்கமாக நீங்க வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அன்னாச்சி பழத்தை நீங்க எடுத்துக்கலாம். எலும்பு வளர்ச்சி அதிகரிக்கிறதுக்கு, எலும்புகள் சார்ந்த பல விதமான பிரச்சனைகள் உங்களுக்கு வராமல் தடுப்பதற்கு குணப்படுத்திக் கொள்ள நீங்க வந்து அன்னாச்சி பழத்தை எடுத்துக்கோங்க.
எலும்பு வளர்ச்சியை உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எலும்பு வளர்ச்சி அடைவதற்கும் மற்றும் அப்புறம் வயதானவர்களுக்கு ஏற்படக்கூடிய மூட்டு வலியை சரி செய்வதற்கும் இந்த அன்னாச்சி பழத்தில் இருக்கக்கூடிய கால்சியம் மற்றும் மெக்னீசியம் பெரிதும் உதவிகரமாக இருக்கு. அதனால நீங்க அன்னாச்சி பழத்தை எடுத்துக்கும் போது உங்களுக்கு எலும்பு வளர்ச்சி அடையும், ஆரோக்கியமான முறையில் வளர்ச்சி அடையும், மூட்டு வலியை இயற்கையாகவே இந்த அன்னாச்சி பழம் உங்களுக்கு சரி செஞ்சிடும். ஸோ எலும்பு சம்பந்தமான எலும்பு மெலிவு நோய், ஆஸ்டியோபோரோசிஸ், மூட்டு வலி போன்ற பிரச்சனைகளை குணப்படுத்திக் கொள்ள வராமல் தடுக்க நீங்க அன்னாச்சி பழத்தை எடுத்துக்கோங்க. உங்களுடைய புண்களை குணப்படுத்தக்கூடியதாக அன்னாச்சி பழம் இருக்கு. ஆன்டி ஆக்சிடென்ட் அதிக அளவு அன்னாச்சி பழத்தில் இருக்கிறதால உங்களுடைய இம்யூன் பவரை, நோய் எதிர்ப்பு சக்தியை உங்களுடைய உடல்ல அதிகரிக்கிறதுக்கு இந்த அன்னாச்சி பழம் பெரிதும் பயன்படுகிறது. விட்டமின் சி அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர் சத்து அதிக அளவு அன்னாச்சி பழத்தில் இருக்கிறதால புண்கள், காயங்களை விரைவில் உங்களுக்கு குணமடைய செய்யக்கூடியதாக அன்னாச்சி பழம் இருக்கு. ஸோ உங்களுக்கு புண்கள் எல்லாம் இருக்கு அப்படின்னா அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் கிடைச்சி அந்த புண்களை விரைவில் குணப்படுத்திக் கொள்ள, அதாவது புண்கள் ஆறணும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி புண்களை ஆற்றிக்கொள்வதற்கு நீங்க கண்டிப்பா அன்னாச்சி பழத்தை எடுத்துக்கோங்க. மூட்டு வலியை குணப்படுத்த நீங்க அன்னாச்சி பழத்தை எடுத்துக்கலாம். அன்னாச்சி பழத்தில் இருக்கக்கூடிய புரோமெலைன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வேதிப்பொருள் மூட்டு வலி மற்றும் மூட்டுகளில் ஏற்படக்கூடிய தேய்மானம் மற்றும் அப்புறம் ரத்தம் உறையாமல் இருக்கிறதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. ஸோ இந்த பிரச்சனைகளை குணப்படுத்திக் கொள்ள, வராமல் தடுக்க, மூட்டு வலி அப்படின்ற பேச்சுக்கு இடம் கொடுக்காம இருக்கணும்னா கண்டிப்பா நீங்க அன்னாச்சி பழத்தை தொடர்ந்து எடுத்துக்கோங்க. உடல் வந்து உங்களுக்கு சோர்வாக இருக்கு, உடல் சோர்வு நீங்கணும் அப்படின்னா நீங்க அன்னாச்சி பழத்தை எடுத்துக்கோங்க. தயாமின் மற்றும் விட்டமின் பி சத்து இந்த அன்னாச்சி பழத்தில் இருக்கிறதால இது உங்களுடைய உடல் சோர்வை நீக்கி உடலுக்கு தேவையான சக்தியை கொடுக்குது. அன்னாச்சி பழத்தை நீங்க எடுத்துக்கும் போது உங்களுடைய உடல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவும் ரொம்பவும் உழைக்கக்கூடிய வேலைகளை நீங்க செய்றீங்க, உடல் உழைப்பை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய வேலைகளை செய்றீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் வந்து பாத்தீங்கன்னா டயர்டாக ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி சோர்வுல இருந்து நீங்க விடுபடணும் அப்படின்னா நீங்க தானா ரெஸ்ட் எடுக்கணும்னு கிடையாது. அன்னாச்சி பழத்தை சாப்பிடும் போது இயல்பாகவே உங்களுடைய உடலுக்கு வந்து அந்த சோர்வை நீக்கிடும் அன்னாச்சி பழம். என்னதான் வந்து அன்னாச்சி பழத்துல நிறைய மருத்துவ நன்மைகள் இருந்தாலும் ஒரு சில தீமைகளும் வந்து அன்னாச்சி பழத்தில் இருக்க தான் செய்யுது. ஒரு உணவு அப்படின்றது எடுத்துக்கிட்டாலே அதுக்கு வந்து குட்டும் இருக்கு, பேடும் இருக்கு, நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு. ஸோ அந்த வகையில வந்து இந்த அன்னாச்சி பழத்தை அதிகமாக சாப்பிட்டா என்னென்ன ஆகும், அன்னாச்சி பழத்தை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்குவோம். சர்க்கரை நோய் இருக்கிறவங்க இந்த அன்னாச்சி பழத்தை சாப்பிடுவதன் மூலம் அவங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய இன்சுலினோட அளவை இந்த அன்னாச்சி பழம் அதிகரித்து சர்க்கரை நோயை மேலும் தீவிரமடைய செஞ்சிடும். அதனால சுகர் பேஷண்ட், சர்க்கரை நோயாளிகள்லாம் கண்டிப்பாக இந்த அன்னாச்சி பழத்தை எடுத்துக்க கூடாது. பழுக்காத அன்னாச்சி பழத்தை நம்ம சாப்பிட்டோம் அல்லது அதை நம்ம ஜூஸாக செஞ்சு குடிச்சோம் அப்படின்னா வாந்தி நமக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இது கடுமையான பாதிப்பையும் சைடு எஃபெக்டையும் ஏற்படுத்தும். அதாவது நீங்க பழுத்த அன்னாச்சி பழத்தை மட்டுமே நீங்க சாப்பிடுங்க, ஜூஸ் போட்டு குடிங்க. பழுக்காத அன்னாச்சி பழத்தை நீங்க சாப்பிடணும் ட்ரை பண்ணாதீங்க. அதிகமாக நீங்க இந்த அன்னாச்சி பழத்தை எப்போது சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பற்கள்ல கரை வரும் மற்றும் அந்த பற்கள்ல மேல இருக்கக்கூடிய எனாமல் அப்படின்ற அந்த லேயரை இந்த அன்னாச்சி பழம் உங்களுக்கு சேதமடைய செஞ்சிடும். இதனால உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள், பற்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் ஈஸியாக அட்டாக் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இது வரக்கூடாது அப்படின்னா நீங்க அதிகமாக அன்னாச்சி பழத்தை சாப்பிடக்கூடாது. குறைவான அளவில் உங்களுடைய உடலுக்கு ஏற்ற அளவில் நீங்க சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அலர்ஜி வரும். இந்த ஒவ்வாமை அலர்ஜி வருவதற்கான வாய்ப்புகள் வந்து ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்க இந்த அன்னாச்சி பழத்தை கொதி நீர்ல கழுவிட்டதுக்கு அப்புறம் நீங்க சாப்பிடலாம். ஒருவேளை உங்களுக்கு அலர்ஜி இருக்கும் அப்படின்னா நீங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். கொதி நீர்ல கழுவிட்டு சாப்பிட்றத.
அப்படி எனக்கு அலர்ஜி வராது அப்படின்னு சொல்கிறவங்கலாம் நீங்கள் அப்படியே வந்து அன்னாச்சி பழத்தை சாப்பிட்டுக்கலாம். இரைப்பை குடலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா செல்லும் போது ஆல்கஹாலாக இது வந்து மாறிடுறதால கீழ்வாதம் மற்றும் முடக்குவாதம் உள்ளவர்கள் இந்த அன்னாச்சி பழத்தை சாப்பிட வேண்டாம். ஏன் அப்படின்னா இது கீழ்வாதத்தை தூண்டிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால கீழ்வாதம் பிரச்சனை, முடக்குவாதம் பிரச்சனை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் அன்னாச்சி பழத்தை சாப்பிட்றதை தவிர்த்துக்கோங்க. அசிடிட்டி இந்த அன்னாச்சி பழத்தில் இருக்கிறதால சிலருக்கு வாய் மற்றும் தொண்டையில எரிச்சல் உணர்வு காணப்படும். ஸோ அதனால வயிற்று வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏதாவது ஒன்று நான் சாப்பிட்டா எனக்கு உடனே அது வந்து நெஞ்செரிச்சல், அசிடிட்டி பிரச்சனை ஏற்படுத்தும்னு சொல்றவங்க அன்னாச்சி பழத்தை குறைச்சிக்கோங்க சாப்பிட்றத. நீங்கள் சாப்பிடாம இருக்கிறது கூட நல்லதுதான். ஸோ இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிறவங்களை தவிர்த்து மற்றவங்க எல்லாரும் அன்னாச்சி பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா அளவோட சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. அன்னாச்சி பழத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோட வாழுங்க. நன்றி மக்களே.